குருவே சரணம். எனக்கு முத்திரைகளை கற்றுக்கணும், என்னால் நேரில் வர முடியாத சூழ்நிலை, வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், கற்றுக்கணுங்கிற ஆசை இருக்குது, சூழ்நிலைகள் எனக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறவங்களுக்கு, அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு Bogar Sithanthasabai ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் வழியாக முத்திரைகளை உபதேசமாக கொடுக்குது. ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு உபதேச பாடங்கள் வாட்ஸ்அப் வழியாகவே வரும். நீங்கள் அதை எடுத்து உங்கள் தேவையை பொறுத்து நேரம் கிடைக்கும் பொழுது எடுத்து பார்த்துக்க முடியும். அதில் நாம் எந்த மாதிரியான முத்திரைகளை உபதேசமாக கொடுக்குறோம், வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான முத்திரைகள் உபதேசமாக கிடைக்கும், செய்வினை, கண் திருஷ்டி இந்த மாதிரியான பாதிப்புகளை விலக்கக்கூடிய ஒரு அருமையான முத்திரை, குபேர முத்திரை, தன ஆகர்ஷண முத்திரை, நிம்மதியான வாழ்க்கையை அளிக்கக்கூடிய சாந்தி முத்திரை, வெற்றிகளை தரக்கூடிய சந்தியா முத்திரை. இந்த அற்புதமான முத்திரைகளோட நுரையீரல் பாதிப்புக்கு, கிட்னி பாதிப்புக்கு, கல்லீரல் பாதிப்புக்கு, இதய பாதிப்புக்கு, கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்குமான உடல் ஆரோக்கியத்திற்கு, தலைப்பகுதி ஆரோக்கியமாக இருக்க, ஒட்டுமொத்த உடலையும் ஆரோக்கியமாக மனச இந்த மாதிரி ஒரு 17-18 வகையான முத்திரைகளை தொகுப்பாக வாட்ஸ்அப் வழியாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கான உபதேச கட்டணத்தை செலுத்தி நம்ம சபையை தொடர்பு நீங்க வர முடியாத நிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்க இருப்பிடத்துக்கு சபை எடுத்து வர முடியாத நிலையில் இருக்கக்கூடிய, வர முடியாத சூழலில் இருக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த, வெளியூரை சேர்ந்த சந்தர்ப்பத்தால் வர முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை வாட்ஸ்அப் வழி பயிற்சி குருவே சரணம்.